இந்த காலை வேளையில கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சியை கேட்க காத்திருக்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்று தியானிக்கிற வேத வசனம் அது ஏசாயா அறுபத்தி ஒன்று ரெண்டு. கர்த்தருடைய அனுகிரக வருஷம், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும். அல்லேலூயா. கர்த்தருடைய அனுகிரக வருஷம் இந்த ஆண்டு நமக்கு. அல்லேலூயா. துயரப்பட்டவர்களுக்கு அவர் ஆறுதல் செய்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அனுகிரகம் என்றால் என்ன? கர்த்தருடைய உதவி, அவருடைய இரக்கம், அவருடைய கிருபை. அல்லேலூயா. நமக்கு அவர் தயவு பாராட்டுகிறார். அல்லேலூயா. அந்த ஒரு இரக்கத்தினால எத்தீங்கும் வந்தாலும் அவர் நம்ம என்ன ஒவ்வொரு நாளும் அவர் பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். தாவீது சொல்கிறார் சங்கீதம் அறுபத்தி ஒன்பது பதிமூணுல, கர்த்தாவே அனுகிரக காலத்திலே உம்மை நோக்கி நான் விண்ணப்பம் செய்தேன், தேவனே உமது மிகுந்த கிருபையினாலும் என்னை ரட்சியும். அல்லேலூயா. அனுகிரக காலத்துல நான் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்றேன்ப்பா, என்னை ரட்சிங்கப்பான்னு சொல்றாரு. அல்லேலூயா. எதற்காக என்றால் அவருக்கு உபத்திரங்கள், பாடுகள், துயரங்கள் அநேகம் இருந்தது. அந்த அநேக மத்தியிலும் அவர் கர்த்தரை தேடும் பொழுது அவருடைய கிருபை, உம்முடைய இரக்கம் எனக்கு அனுகிரகமாக இறங்கி கிடைச்சதுன்னா அதுல நான் ஜெயத்தை பெறுவேன் ஆண்டவரே என்று தேவனை நம்பிக்கையோடு கூட அவர் பாதத்தில் அமர்ந்து அவர் ஜெயத்தை எடுக்கிறார். அல்லேலூயா. உம்முடைய தயவு இருக்கட்டும்பா, உம்முடைய கிருபை என்னை நடத்தட்டும்பா, உம்முடைய இரக்கம் என்னை நடத்தட்டுங்கப்பா என்று சொல்லி தேவனுடைய பாதத்தில் விழுந்து ஒவ்வொரு நாளும் தாவீது ஜெயம் எடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் உசியா ராஜா அரசாண்டு இருக்கிறார். அவர் ஆட்சியில நல்ல சிறப்பாய் ஆண்டு கொண்டிருந்தார். அல்லேலூயா. பாருங்க, ஒரு யுத்தம் வந்துச்சு, மகா பெரிய யுத்தம் வந்துச்சு. அந்த யுத்தத்தை மேற்கொள்ள அவரால் முடியல, என்ன செய்வது தெரியல. தேவனுடைய பாதத்தை அவர் தேடினார், கர்த்தரை தேடினார். தேடும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவன் பலப்பட்டு ஆச்சரியமாய் அவனுக்கு அனுகூலம் உண்டாயிற்றான். அல்லேலூயா. படபலம் ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே குறைவுதான். வருகிற எதிராளி பயங்கர வீரியத்தோடு வரான். ஆனா இவருக்கு ஒரு தகுதியும் கிடையாது, ஒரு ஒரு மேன்மையும் கிடையாது. அந்த படையில ஜெயிக்கவும் அவருக்கு முடியல, எல்லாமே குறைவு. ஆனாலும் கர்த்தரை நம்பினபடினால அவர் என்ன பண்றாரா, அனுகூலம் கிடைத்துதான். யார் மூலம்? மற்ற ராஜாக்கள் மூலம். படபலம் கம்மியா இருந்துச்சுன்னா அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, சேர்த்து அனுப்பிச்சு நீ வெற்றிகரமா நடத்து இந்த யுத்தத்தை. பாருங்க, அதே போல் அவர் என்ன பண்ணாரு, ஜெயம் எடுத்தாராம். ஹல்லேலூயா. இந்த புதிய வருஷத்துக்குள்ள உசியா ராஜாவுக்கு தேவன் அற்புதத்தை செய்தது போல நமக்கும் எதிர்பாராத சூழ்நிலையில ஹல்லேலூயா, ஆமென், ஒரு அனுகூலமான வாசலை தேவன் என்ன பண்ணுவார், திறப்பார். ஹல்லேலூயா. நாம் எதிர்பாராத இடத்திலிருந்து அற்புதங்களையும் உதவியும் ஒத்தாசையும் இந்த வருஷத்துல செய்வார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்களுக்கு கூடும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவருக்கு எல்லாமே கூடும். தேவன் ஒவ்வொரு நாளும் நமக்கு உதவி செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா.
அது பார்த்தீங்கன்னா லூக்கா நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அதாவது அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தும்படிக்கு பிதா என்னை அனுப்பினார். அல்லேலூயா. இந்த கிருபைகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்படியாய், வியாதிகள், மரண இருளில் இருக்கிறவர்கள், அப்புறம் சமாதானம் இல்லாமல் இருக்கிறவர்கள், கட்டுண்டவர்கள், முடவர்கள், இவர்களுக்கெல்லாம் தேவனுடைய வார்த்தையை சொல்ல சுகமளிக்க தேவன் என்னை அனுகிரகமாய் என்னை அனுப்பினார் என்று சொல்லி அல்லேலூயா அவர் சாட்சி சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அல்லேலூயா திறந்த வாசலை தேவன் நமக்கு வைப்பார். எந்த ஒரு மலை போன்ற பிரச்சனை நம் கண்களுக்கு முன்பாக இருந்து பயமுறுத்தி கொண்டே இருக்கிறதோ அதை உடைத்து போட்டு ஒரு அனுகூலமான வாசலை தேவன் திறப்பார். அல்லேலூயா. நம்மளுடைய அலைச்சல்களை பார்த்திருக்கிறார், நம்மளுடைய வேதனைகளை பார்த்திருக்கிறார், கண்ணீர்களை பார்த்திருக்கிறார். அதே கடந்த வருஷத்தை போல அதே சூழ்நிலைகளே இருக்கிறதப்பா என்று நீங்க நினைக்காதீங்க. புதிய வருஷத்துல புதிய மாறுதலை கொடுத்து உங்களுக்கு விசுவாசத்தை தைரியத்தை கொடுத்து அனுகூலமான வாசலை திறந்து உங்களுக்கு அற்புதத்தை செய்ய தேவன் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். இந்த ஆண்டிலே தேவன் உங்களுக்கு மகா பெரிய அற்புதங்களையும் அதிசயத்தையும் உதவியும் செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.